அம்மா எப்போ வருவாங்க?
அம்மா போய் 3 நாள் ஆயிடுச்சு. எப்ப வருவாங்கன்னு தெரியலையே.
வந்துடுவாங்க வந்துடுவாங்க. இந்தாங்க உங்களோட ஃபேவரட்டான பக்கோடா.
இது என்ன பக்கோடா இது? அம்மா இப்படி பண்ண மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாம அம்மா எங்களை சாப்பிட வச்சதுக்கு அப்புறம் கதை கூட சொல்லுவாங்க.
இப்ப நான் உங்க அம்மாவை எங்க போய் கூட்டிட்டு வர்றது?
கவலைப்படாதீங்க என் பசங்களா.
அம்மா
நில்லுங்க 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 நில்லுங்க, போய் உட்காருங்க. சீரு அங்க.
சரி.
பாபு போ, போய் அந்த சேர்ல உட்காரு.
ஆனா நீங்க தானே சொன்னீங்க அந்த சேர் உடைஞ்சு போயிருக்குன்னு.
ஆனா உன்னாலாம் கிடையாது. இப்ப நான் கதை சொல்லணுமா வேண்டாமா? போய் உட்காரு.
சரி சரி.
பாபு, உனக்கு அடி எதுவும் படலையே?
இல்ல இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ
நுனி நீயா?
பாபு, உனக்கு அடி எதுவும் படலையே?
நீ தான் என்ன விழ வச்சதா?
இதுக்கு தான் சொல்வாங்க, யாரையும் எப்பவும் கண்மூடித்தனமா நம்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது உங்க எல்லாருக்காகவும்.
நல்லதா போச்சு நீ வந்துட்ட. இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பரதநாட்டியமே ஆட வச்சுட்டாங்க. அதுவும் முக்கியமா கதை சொல்றதுக்கு. இது வரைக்கும் எத்தனையோ தடவை இவங்க கிட்ட Story Time with Sudha அம்மாவோட டிமாண்ட கேட்டுட்டேன். இப்ப எனக்கும் இவங்க கிட்ட நீ எந்த மாதிரி கதைய சொல்றேன்னு கேக்குறதுக்கு ஆர்வமா இருக்கு.
கதையோட சப்ஜெக்ட் என்னன்னு எனக்கு நுனிக்கிட்டே கிடைச்சிடுச்சு.
அம்மா, இப்ப கதை சொல்லுங்களேன்.
அம்மா பயணம் செஞ்சு இப்பதான் வந்திருக்காங்க. இவங்கள கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க விடுங்களேன்.
அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி கண்டிப்பா கதை சொல்லணும்.
கண்டிப்பா. சரி, இப்ப கதைய ஆரம்பிக்கலாமா பசங்களா? விஜயநகர்ல ஒரு முக்கியமான சாலை. அந்த சாலை குளத்துக்கு பக்கத்துல போகுது. அந்த வழியா வரவங்க போறவங்க ஒவ்வொருத்தரும் அந்த குளத்துக்கரையில ஓய்வு எடுத்துட்டு தான் போவாங்க.
என்னோட கல்லு தண்ணியில ரொம்ப தூரத்துக்கு குதிச்சு போகும். அதோட வேகமா போய் தூரமா விழும்.
தூரம் வேணா போகும், ஆனா என்னை விட கம்மியா தான்.
<laughs> இது என்ன இது கல்லு?
இதுல ஏதோ எழுதி இருக்கு.
அடே பசங்களா, இந்த குளத்தாங்கரை கிட்ட என்ன இது ஏழகடமா ஏதோ வேலையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போங்க போங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
நாங்க எதுக்காக இந்த மாதிரி குறும்புத்தனத்தை பண்றோம்னா, அதாவது இந்த கல்லுல வரையப்பட்ட சித்திரத்தை தலைகீழ பார்த்தா தான் புரிஞ்சுக்க முடியும்.
என்னது சித்திரமா? தள்ளு தள்ளு, அட தள்ளுப்பா.
இது என்னமோ எனக்கு ஒரு கழுத மாதிரி தெரியுது.
கொம்பும் உடைஞ்சு போன பானை. ஆனா இதுக்கு அர்த்தம் என்னவா இருக்கும்?
இதோ இருக்க கழுத, இதோ கம்பு.
நான் நல்ல புத்துணர்வோட யோசிச்சு பாக்குறேன். என்னவா இருக்கும்? ஆசிரமத்துல இருக்கிற குரு கிட்ட போய் கேட்போம்.
குருதேவர் தீர்த்த யாத்திரை போயிருக்காரு.
என்னது அப்படின்னா குருஜி இல்லையா? அப்ப சிஷ்யன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். நீங்க எங்க கூட வர முடியுமா சிஷ்யன் வேத்பால் அவர்களே?
இது நல்ல ஒரு தருணம். நம்ம வேலையை இந்த கிராமத்து ஜனங்களை வச்சு செஞ்சு முடிச்சுப்போம். ஆனா ஆசிரமத்துல நிறைய வேலைங்க அப்படி அப்படியே இருக்குது. அந்த வேலையை யாரு செய்வாங்க?
சரிங்க, நீங்க செய்ய வேண்டிய வேலையை நாங்க செய்யறோம்.
சரி சரி, அவருடைய வேலையை நம்ம சீக்கிரமா செஞ்சு முடிச்சிருவோம்.
குருதேவர் அங்க இல்லாத காரணத்தினால கிராமத்து ஜனங்க அந்த டிராயிங்கை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக அங்க இருந்த சிஷ்யரை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அந்த சிஷ்யன் வேத்பால் அவர் தன்னையே ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் அந்த கல்லுல வரையப்பட்ட டிராயிங்க அங்க இருந்த அப்பாவி கிராமத்து ஜனங்களுக்கு ரொம்ப கடினமானதுன்னு நம்ப வச்சாரு.
இது ரொம்பவே கடினமானது. ஆனால் எனக்கு கடினமானது இல்லை. இந்த கம்ப பாக்குறீங்க இல்லையா? இது ஒண்ணும் சாதாரண கம்பு இல்ல, இது ஒரு மாய கம்பு. அப்புறம் இங்க இருக்காரே ஒரு மனுஷன்.
மனுஷனா? மனுஷன் எங்க இருக்கான்?
கம்பு வச்சிருக்காரே அந்த மனுஷன்.
அடடா சிஷ்யரே, பார்த்தா அப்படி தெரியலையே. அதாவது கம்பு யாரோ பிடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி.
அப்படியா? இந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னா அப்ப நீங்களே புரிஞ்சிக்க வேண்டியதுதானே. நான் இப்ப கிளம்புறேன்.
நீங்க பெரிய ஞானி, நீங்களே சொல்லுங்க.
இப்ப சொல்றேன். இதோ இந்த மனுஷன் கையில ஒரு மாய கம்பு இருக்குதே, அவரு சாதாரண மனுஷன் இல்ல. இந்த விஜயநகரத்தோட நாயகன். அவர் பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த விஜயநகரத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்தவரு தன்னோட உயிரை தியாகம் பண்ணிட்டாரு. என்னால பார்க்க முடியுது. அதாவது இந்த வழியா போற எந்த ஒரு மனுஷனும் இங்க இருந்து இவரை வழிபடாம போனாங்கன்னா அந்த உடைஞ்சு போன பானை மாதிரி நஷ்டம் ஏற்பட்டு அந்த கழுதையா அவரும் மாறிடுவாரு.
ஆனா பாவம் அந்த கல்லால பேச முடியாது. பாவம் அந்த ஜனங்களும் அதை நம்பிட்டாங்க. அப்புறம் அந்த கல்லுக்கு பூசாரியா அந்த ஆசிரமத்தோட சிஷ்யன் வேத்பாலைய ஆக்கிட்டாங்க. அவன் அந்த இடத்துல இருந்து தப்பு தப்பா மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்தான்.
இந்த கல்லுக்கு பாலாபிஷேகத்தை ஆரம்பிங்க. நான் பண்றேன். எவ்வளவு நல்லா பண்ணிருக்க பாருங்க. போதும் போதும், ரொம்ப ஆயிடுச்சு. அந்த பாலை என்கிட்ட கொடுங்க.
இதே மாதிரி எவ்வளவு நாளா நடந்ததுன்னா, அதாவது அந்த ஆசிரமத்தோட குருதேவர் சில மாசங்களுக்கு அப்புறமா தீர்த்த யாத்திரையில இருந்து வர வரைக்கும்.
ஓஹோ, என்னுடைய செல்ல பிராணிகளே, இந்த ஆசிரமத்துக்கு இப்படி ஒரு பரிதாப நிலையா? சிஷ்ய வேதுபால், வேதுபால்! இதுங்க ஏன் அந்த இடத்தை நோக்கி சைகை காட்டுதுங்க? அப்புறம் அங்க என்ன அப்படி ஒரு கூட்டம்? இது என்ன?
குருதேவா.
அட, நீங்க என்ன பண்றீங்க? யாராவது இவரை தடுத்து நிறுத்துங்களேப்பா. நாங்க இப்படி எல்லாம் நடக்க விட மாட்டோம். நாங்க பூஜை செய்யற கல்ல உங்களை உடைக்க விட மாட்டோம், அவ்வளவுதான்.
அப்படியா?
இல்ல.
என்னப்பா இது? புதையலா இது? என்ன நடக்குது இங்க?
புதையலா?
இந்த கல்லுல வரையப்பட்ட சித்திரம் என்ன சொல்லுதுன்னா, நாம ஏதாவது ஒரு இரும்பு கம்பியால இதை உடைச்சோம்னா உங்களுக்கு புதையல் கிடைக்கும்னு. அப்படி செய்யாதவன் சரியான கழுதைன்னு சொல்லுது.
ஆனா நாங்க வந்து
அப்படி நாம நம்ம புத்திய பயன்படுத்தாம கண்மூடித்தனமா மத்தவங்க பேச்ச நம்பினா இப்படிதான் முட்டாளாகிட்டே போவீங்க.
என்ன மன்னிச்சிருங்க குருதேவா.
இந்த புதையல் இந்த கிராமத்தோடது. அதனால இந்த சாலைய பழுது பார்க்க இத பயன்படுத்திப்போம். அதனால நகரத்துக்கு போற மக்களுக்கு வசதியா இருக்கும்.
அப்படியே செய்யறோம் குருதேவா.
<laughs>
If you like this video, subscribe to our channel Murty Media.